Leaner, leaner, stronger. Can you feel the power? Terror, fire. Leaner, leaner.
Hi friends, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குஸ்கா தான் பார்க்க போகிறோம். குஸ்காவுக்கு வந்து ஒரு வெஜிடபிள்ஸ் எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல, பிளெயின் குஸ்கா தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து வெஜிடபிள் குஸ்கா அந்த மாதிரி நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். குக்கர் எடுத்து காய வச்சுட்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு விட்டுக்கோங்க. நெய் வேணாம் அப்படி ஆயிலே விட்டுக்கணும்னா ஆயிலே விட்டுக்கோங்க. பட்டை போட்டுருவோம். ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, ஒரு அன்னாச்சி பூ. காரத்துக்கு நான் சின்ன மிளகானால ஒரு அஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு மிளகா கீரி போட்டிருக்கேன். மூணு மிளகா அப்படியே முழு. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, மூணு தக்காளி எடுத்திருக்கேன். பழ தக்காளி நல்லா வதங்கி அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளியை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். ஒரு பிஞ்ச் அளவு லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு ஏன் நம்ம வந்து உப்பு போடுறோம்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம ஆட் பண்ணுறோம். வாசனை போகிற நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழம் அரை இதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பிழிஞ்சு விட்டுருவோம். காஷ்மீரி சில்லி பவுடர் நான் எடுத்திருக்கேன், அதை ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிடுவோம். இது காரம் இருக்காது, கலருக்காக நான் ஆட் பண்ணிக்கிறேன். கரம் மசாலா அரை டீஸ்பூன், பிரியாணி மசாலா அரை டீஸ்பூன், அரை டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா பச்சை வாசனை போகிற வரை லைட்டாக வதக்கி விட்டு இந்த மாதிரி நல்லா எண்ணெய் திரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளருக்கு வந்து ரெண்டு டம்ளர் கணக்கு வச்சு மொத்தம் ஆறு டம்ளர் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறோம் தண்ணியை. நான் பாஸ்மதி ரைஸ் தான் எடுத்திருக்கேன். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு உப்பு காரம்லாம் எல்லாமே கரெக்டாக விசில் போட்டு எடுத்துருவோம். ரெண்டு விசில் வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் குக்கர் ஆனப்பட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ப்ளைன் குஸ்கா எப்படி வந்திருக்குன்னு. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான ரெசிபி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.